ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி பன் தோசை பார்க்கலாம். பன் தோசைக்கு நான் புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி தான் ஊற வைக்கிறேன். 2.5 அழாக்கு ஊற வைக்கிறேன். 2.5 அழாக்கு இதில் போட்டோம்னா அரை கிலோ வரும். இந்த அரிசி 2.5 அழாக்கு ஊற வச்சுட்டு இதில் பச்சரிசி போட்டு செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். பச்சரிசி வாழ்வுன்றதுனால நான் பச்சரிசி போடாமல் புழுங்கல் அரிசியே போட்டு ட்ரை பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போது எடுத்த ஆழாக்குலேயே ஒரு ஆழாக்கு மட்டும் அவல் எடுத்திருக்கேன். அவல் இது ரொம்ப கெட்டி அவலும் கிடையாது, லேஸ் அவலும் கிடையாது, மீடியமாக இருக்கிற அவல் தான் இது. சிகப்பு அவல். அவலை க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அரைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி நல்லா அலசி கழுவி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த இதுலேயே அது ஊறிடும். மிக்சி ஜாரில் அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு வாட்டி போட்டு அரைச்சி ஊற்றிட்டேன் நான். இன்னொரு டைமுக்கு கொஞ்சம் அரிசியை அரைச்சி எடுத்துட்டேன், பாதி அரைச்சாச்சு. இப்போ இதில் ஒரு மூடி தேங்காய் போட்டிருக்கேன். இந்த அவல் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, இந்த அவலையும் போட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். காலையில் ஒரு 7 மணிக்கு ஊற வச்சேன் அரிசி. இப்போ 2 மணிக்கு அரைக்கிறேன். ஒரு 4 ஹவர் அரிசி ஊறணும். எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி அரைச்சாச்சு. தேங்காய் ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் மீடியமாக அரைச்சிருக்கேன். கொஞ்சம் பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தேங்காய் வேண்டாம், அவாய்ட் பண்ணுறதா இருந்தால் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை உப்பு போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு இதை கையிலே கரைச்சி வச்சிடுறேன். அப்போ தான் நைட்டு சுடுறதுக்கு கொஞ்சம் புளிச்சு வரும். கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா அந்த அளவுக்கு புளிப்பு ஏறி இருக்காது. கையிலே கரைச்சிட்டேன் நான். இப்போ இதை மூடி எடுத்து வச்சிடுறேன். இப்போ நைட்டுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ டைம் 8 ஆகுது. ரெடி ஆயிடுச்சு மாவு. கொஞ்சம் கெட்டியாக இருந்தது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணி கலக்கி விட்டுட்டு இதை மூடி அப்படியே ஓரமாக வச்சிடலாம். இப்போ இதுக்கு சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். 3 விதமான சட்னி நான் இன்றைக்கி அரைக்க போகிறேன். கார சட்னிக்கு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் தான் இது. 2 வெங்காயம், தக்காளி நல்லா பெரிய தக்காளி இது. 2 வெங்காயம், ஒரு தக்காளி, 4 பல் பூண்டு.
காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். ஒரு 5 மிளகா போடுறேன். காரம் கம்மியாக வேணும்னா ஒரு மிளகா கம்மி பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. அரைச்சாச்சு. இப்போ இதை இந்த பவுலுக்கு மாற்றிடுறேன். இப்போ அதே ஜார்லேயே தேங்காய் சட்னி அரைக்கிறதுனால நான் ஜாரை கொஞ்சம் கழுவிட்டேன், கலர் மாறிடும்னு சொல்லிட்டு. தேங்காய் சட்னி ஒயிட்டாக வரணும்ல. 3 பச்சை மிளகா, காரமாக இருக்குன்னா 2 கூட போட்டுக்கோங்க. 2 பெத்த தேங்காய், 50 கிராம் உடச்ச கடலை, உப்பு. இப்போ இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. இஞ்சி இல்லை ஒரு துண்டு ஒரு பல் பூண்டு போடுறதுனாலும் போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான் இது. இஞ்சி போட்டால் நல்லா டேஸ்ட் இருக்கும், ஜீரணம் ஆகிறதுக்கு. தேங்காய் சேர்க்குறோம்ல, அதனால். சட்னியும் பவுலில் மாற்றி ஜாரை கொஞ்சம் அலசி ஊற்றியாச்சு. இப்போ அடுத்தது கொத்தமல்லி சட்னி. இதுக்கும் 2 பத்தை தேங்காய் எடுத்திருக்கேன், 2 பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி நல்லா ஒரு கட்டில் பாதி எடுத்திருக்கேன். நல்லா மண் இல்லாமல் அலசிட்டு இதில் கட் பண்ணி போட்டுக்கலாம். உப்பு இது தேவையான அளவு அரைச்சாச்சு. இப்போ இதையும் பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இது மூணுக்குமே வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிற கரண்டியை வச்சுட்டு இதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வந்து கொஞ்சம் நிறையவே போடுறேன். 3 சட்னிக்கும் ஊற்றணும்ல. கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆன்லேயே வச்சு அது என் கேஸ் வேஸ்ட் பண்ணோம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது மூணுத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த கார சட்னி பச்சையாகவே அரைச்சது, பச்சை வாசனை வருமானா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்சுது சட்னியோட வேலை. மூடி எடுத்து ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கு வந்து ஒரு ஸ்பூன், ஆஃப் ஸ்பூனு கடலைப்பருப்பு, ஆஃப் ஸ்பூனு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். வீட்டில் மாமியார் இருக்காங்க, அவங்க கொஞ்சம் மென்று சாப்பிட முடியாது, கஷ்டப்படுவாங்க. அதனால் கம்மியாக தான் போட்டிருக்கேன் நான். அதிலே கொஞ்சம் கடுகு இருந்தது, ஏற்கனவே தாளித்து ஊற்றணும்ல, அந்த கடாயில் கொஞ்சம் கடுகு இருந்தது அந்த கரண்டியில், அதனால் கடுகு நான் மறுபடியும் போடலை. இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு மட்டும் கொஞ்சம் பொரிஞ்சு நல்லா செவந்து ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா இந்த பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை சேர்த்துக்கலாம். இல்லை பெருங்காயம் போடுறதா இருந்தாலும் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். மாவில் தாளித்து ஊற்றியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆப்ப கடாய் வச்சுருக்கேன் நான் ஸ்டவ்வில். அது ஹீட் ஆகட்டும். இது மிக்ஸ் பண்ணுறதுக்குள்ளே அது ஹீட் ஆகிடும். இப்போ ஃபஸ்ட்டு டைம் ஊற்றுறதுனால நான் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா மாவு 2 கரண்டி மாவு ஊற்றுறேன். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வைக்கணும். ஹையாக வச்சுட்டா தீஞ்சிடும், நடுவில் வேகாது, வெந்திருக்காது. ஆப்ரேஷன் சக்ஸஸ்ன்ற மாதிரி பன் தோசையும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருச்சு. நானும் எப்படி வரும்னு தான் நினச்சேன், பச்சரிசி சேர்க்கலை அப்படின்னு. ரேஷன் அரிசி வேறு, புழுங்கல் அரிசி. சரி பார்க்கலாம், ஊற்றி பார்க்கலாம். ஆனால் நல்லா அழகாக பன்னு மாதிரி தான் வந்துடுச்சு தோசை.
இன்னொரு டைமை ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இப்போ நான் சட்னியை ஊற்றி வைக்கிறேன். கலர்ஃபுல்லாக சட்னி நல்லா மெத்துன்னு 2 தோசை. எங்கள் வீட்டில் ரெண்டு ரெண்டு தான் சாப்பிட்டாங்க. அதுவே வயிறு ஃபுல்லாகிடுச்சுன்னிட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். Okay, bye. பசங்க வந்து கனமாக வேண்டாம், மெலிசாக வேணும்னா கொஞ்சம் ஓரளவுக்கு மெலிசாக வரும். தோசைக்கல்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, thank you, bye.